Hi friends, welcome to my channel three sixty five study series. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tnpsc சிலபஸில் பாலிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய சிலபஸில் லோக் அதாலத், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டாபிக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு லோக் அதாலத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் நீதிமன்றம் அப்படிங்கிறதான் பொருள். லோக் அப்படின்னா மக்கள்னும், அதாலத் அப்படின்னா நீதிமன்றம் அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ லோக் அதாலத் அப்படின்னா மக்கள் நீதிமன்றம் அப்படிங்கிறது பொருள். இந்த லோக் அதாலத்தோட டெஃபினேஷன் என்னன்னு பார்க்கும்போது, ஒரு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் அல்லது முன்கூட்டியே இருக்கும் வழக்குகள் சமரசம் செய்யப்படுகின்றன அல்லது இணக்கமான முறையில் தீர்க்கப்படுகின்றன. அதாவது இந்த ஒரு கோர்ட்டில் ரொம்ப வருஷமாக நிலுவையில் இருக்க பெண்டிங் கேசஸ் எல்லாம் ஒரு குரூப் உட்காந்து அந்த கேஸை வந்து சமாதானமான முறையில் பேசி முடிக்கிறது தான் இதோட வேலை. இந்த லோக் அதாலத் அப்படிங்கிற ஒரு யோசனையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்மொழிஞ்சவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவோட முன்னாள் நீதிபதி பி என் பகவதி. இவர் தான் இந்த லோக் அதாலத் அமைப்பை வந்துட்டு முன்மொழிகிறாரு. இந்த லோக் அதாலத்தோட ஃபஸ்ட்டு கூடுகை, இதோட ஃபஸ்ட்டு இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது குஜராத்தில் தான், ஜுனாகத் அப்படிங்கிற இடத்துல தான் நடக்குது. என்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த லோக் அதாலத்தோட கூட்டம் வந்து நடக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் எப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நடக்குது அப்படின்னா சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் இந்த லோக் அதாலத் அப்படிங்கிற அமைப்பு வந்து நடக்குது. இந்த லோக் அதாலத் வந்து ஒரு காந்திய கொள்கை அடிப்படையில் வந்து உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த லோக் அதாலத். இதோட அந்த லோக் அதாலத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா அதில் தலைவரும் உறுப்பினர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. மொத்தம் மூணு பேர் கொண்ட அமைப்பு. இதில் தலைவராக யார் இருப்பாருங்கன்னு பார்த்தா ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி தான் இதோட தலைவராக இருப்பார். அடுத்தது ஒரு சமூக ஆர்வலரும் அடுத்தது ஒரு வழக்கறிஞரும் இதில் உறுப்பினர்களாக இருக்குவாங்க. ஆக மொத்தம் மூன்று பேர் கொண்ட அமைப்பு தான் இந்த லோக் அதாலத். அடுத்த இது தமிழ்நாட்டில் அனைத்து மா மாவட்டங்கள்லேயும் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லேயும் இந்த லோக் அம் லோக் அம் அதாலத் வந்து எப்போ ஒப்புதல் வழங்கப்பட்டுச்சுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் எல்லா கோர்ட்லேயும் இந்த லோக் அதாலத் அமைப்புக்கு ஒப்புதல் வந்து வழங்கப்பட்டுச்சு. இந்த லோக் அதாலத் அமைப்பு வந்து எப்போ சட்ட அந்தஸ்து பெற்றுச்சுன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எந்த சட்டத்துக்கு கீழேனா சட்ட சேவை அதிகாரிகள் சட்டம் ப இதோட இந்த சட்டத்தோட படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த லோக் அதாலத் அமைப்பு வந்து சட்ட அந்தஸ்து வந்து பெற்றுச்சு. அடுத்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான் இது வந்து நடைமுறைக்கு வந்து வருது.
இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஒரு மெகா லோக் அதாலத் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நடத்துகிறாங்க. இது என்னென்னா இருக்க எல்லா நிலுவையில் இருக்க வழக்குகளையும் வந்து விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட என்ன என்னைக்குன்னு பார்க்கும்போது நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் வந்துட்டு இந்த மெகா லோக் அதாலத் வந்து இந்தியா ஃபுல்லாக நடக்குது. கிட்டத்தட்ட இதில் ஒரே நாளில் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு முப்பத்தஞ்சு லட்சம் வழக்குகள் வந்து சமாதானமான முறையில் வந்துட்டு முடிக்கப்படுது இந்த மெகா லோக் அதாலத் மூலியமாக. அடுத்தது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த சட்டப்பூர்வ சேவை அதிகாரிகள் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சட்டம் வந்து திருத்தப்படுது. எப்போனா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த சட்டம் வந்து திருத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருத்தப்படுது. திருத்தப்பட்டு இந்த லோக் அதாலத் அமை அமைப்பு வந்து நிரந்தர லோக் அதாலத்தாக மாறுது. இந்த திருத்தம் மூலியமா நிரந்தர லோக் அதாலத் அமைப்பாக வந்து இது மாறுது. இப்போது இந்த லோக் அதாலத் இங்கே தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்போ வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த லோக் அதாலத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு வழக்குக்கும் விரைவான நீதி வந்து வழக்கிறது வழங்குறது. அடுத்தது குறைந்த செலவில் நீதி வழங்குது. மேக்ஸிமம் இதில் பார்த்தா ஃப்ரீ லீகல் அட்வைஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு வழக்கு திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வழக்குக்கு வரும்போது குறைந்த செலவில் வந்து இவங்களுக்கு வந்து தீர் தீர்வு வந்து வழங்கணும் அப்படிங்கிறத இதோட நோக்கமாக இருக்குது. அடுத்தது இந்த லோக் அதாலத்தோட சிறப்பு சிறப்புகள் என்னென்னு பார்க்கும்போது இது உரிமையியல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் வந்து பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட அதாவது ஒரு சிவில் கோர்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ சேம் அதிகாரம் வந்து இந்த லோக் அதாலத் அமைப்புக்கு வந்து இருக்குது. அடுத்து இது தாங்கிட்ட வர வழக்குகளை மட்டும் இல்லாமல் இந்த லோக் அதாலத்துக்கு மட்டும் வர வர வழக்குகள் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா வழக்குகளையும் விசாரிக்கிற உரிமையும் வந்து இந்த லோக் அதாலத் அமைப்புக்கு வந்து இருக்குது. அடுத்து இந்த லோக் அதாலத் மூலியமா ஒரு வழக்குக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அந்த வழக்கு வந்து முடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா இவங்க மேல்முறையீடு செய்ய முடியாது. இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு வழக்கில் நமக்கு உடன்பாடு இல்லைன்னா ஹைகோர்ட் போகிறோம். ஹைகோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்லேயும் முடியலன்னு நம்ம என்ன பண்ணுறோம், சுப்ரீம் கோர்ட் போகிறோமா? அந்த மாதிரி இந்த லோக் அதாலத் மூலிமா தீர்வு காணப்பட்ட எந்த வழக்குக்குமே எந்த கோர்ட்லையுமே ஹைகோர்ட் எந்த கோர்ட்லையுமே நம்ம அப்பீல் பண்ண முடியாது. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்க்கும்போது இது மக்கள் முன்னிலையிலேயே மக்கள் பேசும் மொழியிலேயே எல்லா வழக்குகளுக்கும் தீர்வு காணப்படுது. இது வந்து உன்னோட சிறப்பு. அடுத்து வழக்கறிஞர்கள் இருந்தாலோ இல்லாமலேயோ இந்த வழக்குகள்லாம் அந்த லோக் அதாலத் அமைப்பு முன்னாடி வைக்கப்பட்டு அதுக்கு தீர்வும் வழங்கப்படுது. லோக் அதாலத்தில் எந்தெந்த மாதிரியான வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது திருமணம், குடும்ப தகராறு இந்த மாதிரியான வழக்குகளுக்கு, உரிமையியல் வழக்குகளுக்கு கொண்டு வராங்க, நிலம் கையகப்படுத்தும் வழக்குகள், தொழிலாளர் தகராறுகள், பணியாளர் இழப்பீட்டு வழக்குகள், வங்கி மீட்பு வழக்குகள், ஓய்வூதிய வழக்குகள், நிதி வழக்குகள், வீட்டு வாரியம் மற்றும் சேரி அனுமதி வழக்குகள், இந்த மாதிரியான வழக்குகளுக்கெல்லாம் இந்த லோக் அதாலத் அமைப்பு மூலியமா தீர்வு நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு வருகிறது.
லோக் அதாலத் அமைப்பு மூலிமா இலவச சட்ட சேவை பெற தகுதியுள்ள நபர்கள் யார் யாருன்னு பார்க்கும்போது பெண்கள் மற்றும் குழந்தைகள், எஸ்சி எஸ்டி உறுப்பினர்கள், தொழிற்சாலையில் பணி பணிபுரிகிறவங்க, பேரிடர் இந்த அழிவுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க, பேரிடர்களில் பாதிக்கப்பட்டவங்க, உடல் ஊனமுற்றோர், அப்புறம் காவலில் உள்ள நபர்கள், ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கும் கம்மியாக இருக்க உறுப்பினர்கள், அடுத்தது கடத்தலுக்கு பலி பலியானவர்கள், இவங்க எல்லாம் வந்து இந்த இலவச சட்ட சேவையை வந்து பெற தகுதியுள்ள நபர்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.